பெற்றனர் பெற்றிலேன். பாடியவர் பேய்மகள் இளவெயினியார். பாடப்பட்டோன் சேரமான் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. திணை பாடாண். துறை பரிசில் கடாநிலை. அரி மயிர் திரள் முன்கை வால் இழை மட மங்கையர் வரி மணற் புனை பாவைக்குக் குலவுச் சினைப் பூ கொய்து தண்பொருநைப் புனல் பாயும் விண் பொருபுகழ் விறல்வஞ்சி பாடல் சான்ற விறல்வேந் தனும்மே வெப்புடைய அரண் கடந்து துப்புவர் புறம்பெற் றிசினே புறம் பொற்ற வயவேந்தன். மறம் பாடிய பாடினி யும்மே ஏர் உடைய விழுக் கழஞ்சின் சீர் உடைய இழை பெற்றிசினே. இழை பெற்ற பாடினிக்குக் குறள் புணர் சீர் கொளைவல் பாண் மகனும்மே. என ஆங்கு ஒள் அழல் புரிந்த தாமரை வெள்ளி நாரால் பூப்பெற் றிசினே. பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாடலால் புகழ் பெற்ற வஞ்சி நகர வேந்தன். இந்த வஞ்சி தண்பொருநை ஆறு பாயும் நகரம். வானளாவிய புகழும் வெற்றியும் உடைய நகரம். இந்த பொருநை ஆற்று மணலில் பாவை செய்து பூ பறித்து வந்து சூட்டி மகளிர் விளையாடுவர். இவர்கள் மென்மையான மயிர் கொண்ட தம் திரண்ட கைகளையும் வெண்ணிற இழையணியும் கொண்டவர்கள். பாவைக்கு பூச்சூட்டிய பின்னர் பொருநை ஆற்று புனல் நீரில் பாய்ந்து விளையாடுவர். இவன் விரும்பிய கோட்டைகளை எல்லாம் வென்றவன். வலிமை மிக்க பெரியவர்களை புறங்கண்டவன். இவ்வாறு இவன் புறங்கண்ட வீர செருக்கை பாடினாள் ஒரு பாடினி. அதற்காக இவன் கழஞ்சு நிறைக்கு மிகுதியாக ஏழழகும் சீர்சிறப்பும் உடைய அணிகலன்களை பாடினிக்கு பரிசாக வழங்கினான். பாடிய பாடினிக்கு உடன் குரல் கொளைப்பண் தந்த பாணனுக்கு வெள்ளி நாரால் தொடுத்த தங்கத் தாமரை பூவை பரிசாக வழங்கினான்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.